அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூன் இருபது முதல் ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீன லக்னம் அண்டு மீனராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்டு மீனராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நிம்மதி அண்டு சந்தோஷம் கிடைக்க அவனருள் தேவை. மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பு அறிவுறுத்தலை சொல்கிறேன். நிம்மதி அண்டு சந்தோஷம் கிடைக்க அவனருள் தேவை. இப்போ அந்த தலைப்பில் இருந்தே தெரிஞ்சிருக்கலாம், கொஞ்சம் சுமாராக இருக்குது, கொஞ்சம் மெடிடேட்லாம் பண்ணிட்டீங்கன்னா ஓரளவு அந்த நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லாட்டி நிம்மதி இல்லாத தன்மை, சிக்கலாகிறது, அப்படி இது நல்லதா கெட்டதான்னு தெரியாத மாதிரி ஒரு குழப்பம், சிக்கல் இருக்கிறது, இப்படிலாம் வரும். ஸோ நிம்மதி சந்தோஷம் வேணுமா, அவன் அருள் தேவைங்கிறப்ப ஜெப தியானம் பண்ணிக்கணும். கொஞ்சம் சிக்கலாக இருக்குன்னு அதை புரிஞ்சிக்கணும். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னத்திலேயே ராகு ஏழில் கேது இருந்து சர்ப்பதோஷத்தை கொடுக்குறார். இந்த ராகு தே கேதுவும் சரியில்லை. மற்றவங்க வழியாக, சூழல் வழியாக முறிவு, பிரிவு, சிக்கல்கள், புதிய நபர்கள் வழியாக உங்களுக்கு ஒரு தடுமாற்றம் இதெல்லாம் கொடுப்பார். அண்டு சனி பகவானும் ஏழரையில் இருக்கீங்க, விரயச்சனியில், எதை தொட்டாலும் விரயம், சிக்கல், நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படிங்கிற ஒரு நினப்பு, சிக்கல் வரும். அண்டு அவர் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வக்ரம் வேற பெறார். வக்ரம் பெறப்ப ஏழரையில் இருக்கிறப்ப வக்ரம் பெற்றால் நல்லது தானே சார், ஓரளவு நல்லா இருக்குமே அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் அது மதிப்பு மரியாதை கிடைக்குமா இல்லை போயிடுமா, சிக்கலாகுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தை, சிக்கலை ஏற்படுத்தி தான் சரி பண்ணுவார். ஏன்னா வக்ரம் பெறப்ப இந்த ஏழரைக்கான இது அந்த கெடுதல்களுக்கு கொஞ்சம் லீவ் விட்டுருவார். அது நல்லது தான். அது வக்ர சனி வக்ர சனி பயிற்சி, அதாவது சனி வக்ர பயிற்சி பலன்கள் நான் கொடுத்துருப்பேன் மீனத்துக்கு. அதில் மதிப்பு மறை மரியாதை ரீதியாக சில போராட்டங்கள், சிக்கல்கள் வந்து சரியாகுன்றிருப்பீங்க.
ஏன்னா ஆட்சி வக்ரம்ங்கிறது நல்லது. பட் ஏழரையின் பிடியில் இருக்கிறதால தான் கொஞ்சம் கவனம். லக்னாதிபதியும் அந்தளவுக்கு அவர் வலிமையாக இல்லை, மூணாம் இடத்துல இருக்கிறார், கொஞ்சம் சுமாரான அமைப்பு. அண்டு இரண்டு ஒன்பது கூடைய இந்த செவ்வாய் ஆட்சியாக இருப்பது தாங்க சிறப்பு. நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் அவன் அருள் தேவைன்ட்டு. நீங்கள் மெடிடேட் பண்ணல, ரெண்டில் உள்ள செவ்வாய் வெடுக்கு இடுக்குன்னு பேச வைப்பான், தற்பெருமையாக பேச வைப்பார். பெரிய ஆளாக அவனை அவங்கள நினைக்க வச்சு ஏதாவது பேசி, ஏன்னா ரெண்டில் செவ்வாய் இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு வேகம் கோபமாக பேசக்கூடிய தன்மையெல்லாம் வரும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கும். இந்த மூணில் உள்ள குரு பகவானும் அப்படி ஒரு மாதிரி குழப்பம், தைரியம் இல்லாத தன்மை, முயற்சி செய்யலாமா வேணாமா அப்படி இப்படிலாம் குழம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய இதை ரிலீஸ் பண்ணி விடுவார். அண்டு நாலாம் இடம் வழுக்குது. நாலாம் இடத்துல யார் இருக்கார்? ஆறாம் இடத்ததிபதி சூரியன் இருக்கார். அண்டு மூணு எட்டு கூடையவன் நாலாம் இடத்துல இருக்கார். அண்டு நாலு ஏழு கூடைய பாதகாதிபதியான அந்த புதனும் அங்கே இருக்கார். அதனால் ஏதாவது பாதகம் வந்துருமா அப்படி இல்லை, அதனால தான் நிம்மதி சந்தோஷமே இருக்காது. ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி நாலில் இருக்கிறப்ப உடம்பு சுகம் இல்லாமல் ஒரு அன்கி ஒரு இன்கன்வீனியண்ட்டாக சிக்கலாக இருக்கும். சொந்த பந்தங்கள் மத்தியிலையும் ஒரு பகை விரோதம், நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க, அது மாதிரி சிக்கல்கள் பிரச்சனைகள் வரும். அண்டு பார்ட்னர் வழியாகவும் சில சிக்கல்கள் வர்ற மாதிரிலாம் வரும். ஏன்னா மூணு எட்டு கூடைய அந்த சுக்கிரன் அங்கே நாலாம் இடத்துல இருக்கிறது வித்தை திறமை வழியாகவும் தொழில் வேலை ரீதியாகவும் பாதிப்பை ஏற்படுத்துவாங்க. ஏன்னா பாதகாதிபதியும் இணைந்திருக்கார். இதில் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு அஸ்தங்கதமாகிறார். சூரியன்ட்டு அந்த பவர் போயிடுது. சூரியன் யார் உங்களுக்கு அப்படின்னா ஆறாம் இடத்ததிபதியாக போகிறான். அதனால் எதுவாக இருந்தாலும் போராட்டம், பகை, விரோதம் இல்லாமல் காரியம் நடக்காது. அதனால தான் அந்த நிம்மதி சம்போ சந்தோஷம் கிடைக்க அவன் அருள் தேவைன்ட்டு இந்த பூர்வ பாக்கியாதிபதி வலுக்கிறார். உங்களுக்கு தான் ஐந்தாம் இடத்ததிபதி நிலையற்றதாக இருப்பார். ஒரு ரெண்டு நாள் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ரெண்டு நாள் இல்லை ஒரு நாள் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், மறுநாள் வேறு மாதிரி இருக்கும். காலம்புறம் நல்லா இருந்தால் சாயங்காலம் நல்லா இல்லை, இப்படியே சுற்றும். அதனால் நீங்கள் ஒரு சேஃப்டி பிளேயே பண்ணுவீங்க. பெரிய அப்படியே திட்டமிட்டு அடித்து தூக்கணும்லாம் இறங்க மாட்டீங்க. சேஃப்டியை வச்சு நம்மளுடைய நிம்மதி சந்தோஷம் கெடக்கூடாதுங்கிறதுல குறியாக இருப்பீங்க. இப்போ அதுக்கு தான் இப்போ பிரச்சனை வருது. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறதால ராகு கேதுவும் பெரிய அளவுக்கு முறிவு பிரிவை ஏற்படுத்த மாட்டார். சனி பகவானும் வெட்டி அலைச்சல் வீண் விரயங்கள் இல்லாமல் அதை சுப விரயங்களாக மாற்றி விட்டுருவார். அப்படி நல்லதாக இருக்கும். அண்டு உடம்பு கேடு பிரச்சனை இல்லாமல் சுகவீனங்களை அனுபவிக்காமல் ஏதாவது ட்ரீட்மெண்ட்டு, இப்போ கெட்ட தசாபத்தி இருந்துச்சுனாக்கா ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி ஐசியூவில் அட்மிட் ஆகிற மாதிரிலாம் வரும். இது பாசிபிலிட்டி தாங்க. இது இருக்கிற பலனை சொல்கிறப்ப கீழே கமெண்ட்ஸை பார்க்குறேன், தயவுசெய்து நீங்கள் வீடியோ போடாதீங்க, நெகட்டிவாக சொல்லாதீங்கன்னு. ஏங்க இருக்கிறப்ப சொல்கிறப்ப நீங்கள் கவனமாக இருந்துக்குவீங்க, சின்னதாக சிம்டம் இருக்கிறப்பே டாக்டர்கிட்ட காட்டிக்குவீங்க. அதெல்லாம் பண்ணுறதுக்கு தாங்க சொல்கிறது. குத்து மதிப்பாக நான் சொல்கிறது பிரயோஜனப்படாது. அது இருக்கிறத சொல்கிறப்ப தான் நீங்கள் கவனமாக இருந்து அதுலேருந்து தப்பிக்கலாம். வர வருமுன் காப்போம் போல், இல்லை வர்றதை எளிமையாக சின்ன பிரச்சனையாக முடிச்சுக்கிட்டு அதோடு நிப்பாட்டலாம். ஸோ அதற்காக தான் சொல்கிறேன். இப்போ பாதகாதிபதி ஆட்சியாக இருக்கிறது, அண்டு மூணு எட்டு குடையவன் ஆறு குடையவன் எல்லாம் சேர்ந்து நாலாம் இடத்துல இருக்கார். சுகக்கேடை கொடுக்கறது, சொந்தங்கள் சொ சொத்துக்கள் வழியாக பிரச்சனைகள், வேலை தொழில் ரீதியாக பிரச்சனைகள், இப்படிலாம் அந்த நிம்மதி சந்தோஷத்துக்கு ஒரு ஒரு த்ரெட்டன் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த சனி பகவான் வக்ரம் பெற அன்றே அந்த பாதகாதிபதி ஐந்தாம் இடம் வரார். இது ஒரு வகையில் நல்லது. ஏன் அப்படின்னாக்கா ஏழு குடையவன் ஐந்தில் இருக்கிறப்ப நீங்கள் அவங்கள பாதகாதிபதியாக பாதகம் செய்யக்கூடியவர்களாக, கெட்டவர்களாக, சிக்கல் பிடிச்சவர்களாக நினைப்பீங்க. உண்மையிலேயே அவங்க கொஞ்சம் அப்பேற்பட்டவங்க தான். ஆனால் அந்த ஐந்தாம் இடத்துக்கு வர்றப்ப அவங்களால கெடுதல் பண்ண முடியாது. அதுக்கேற்றபடி அவங்களுக்கு உங்களுக்கு நல்ல தசாபத்தி இருந்தால் அவங்களுக்கு அதுக்கான சூழல் வாய்ப்பே கிடைக்காம போயிடும். கெட்ட தசாபத்தி இருந்துச்சுன்னா வாய்ப்பு கிடைச்சி கெடுதல் பண்ண ட்ரை பண்ணி முடியாமல் போயிடும். ஏன்னா நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பவர் கிடைச்சிரும். இந்த ஆன்ம சாதனை பண்ணுறப்ப அந்த பூர்வ பாக்கியம் காப்பாற்றி விட்டுரும். பெரிய அளவுக்கு பகை விரோதம் வராதபடியும் செயல்பட்டுருவீங்க. இல்லாட்டி இந்த மூணு எட்டு குடையவனும் அங்கே இருக்கிறப்ப உடல் நலக்கேடு, இந்த ஐசியூவில் அட்மிட் ஆகுற மாதிரிலாம். அதனால தான் சொன்னேன், ஆறாம் இடத்ததிபதி, எட்டாம் இடத்ததிபதி, பாதகாதிபதி வெளில மூணு பேரும் கெட்ட கூட்டணி, கெட்டவனாக இருக்கான், கெட்ட பாவகங்களுக்கு ஆதிபத்தியம் வாங்குறாங்க. அவங்க நாலாம் இடத்துல இருக்கிறப்ப அந்த சுகம் வேணும், நிம்மதி சந்தோஷம் இல்லாதபடி எந்த காரியம் நடக்கலைன்னா எப்படி நிம்மதி இருக்கும், திருப்தி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், அந்த மாதிரி வரும். பட் இந்த புதன் ஐந்தாம் இடம் போகிறது பெரிய ப்ளஸ்ஸு. கிட்டத்தட்ட இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கிறப்ப மற்றவங்க சூழல் வழியாக பெரிய பாதகங்கள் இல்லாமல் அவங்க பாதகங்கள் பண்ண முடியாதபடி உங்கள் ஆன்ம சாதனை காப்பாற்றிட்டுரும். சூப்பராக இருக்கும். அண்டு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவரும் அங்கே அந்த ஐந்தாம் இடம் போகிறது மிகவும் சிறப்புங்க. ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் ஓரளவு நன்மைகள் வந்துடும். நல்லா மெடிடேட் பண்ணிங்கன்னா ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்ப்பீங்க. என்னடா அது இவங்களை கெட்டவங்கன்னு நினச்சோம், நம்மளுக்கு அவ்வளோ நல்லது பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாக பார்ப்பீங்க.
கெட்டது பண்ணுறவங்க அவங்கள அறியாமல் மாறுவாங்க. அவங்களுக்கு நோ அதர் வேங்கிற மாதிரி உங்களுக்கு நன்மை செய்கிற மாதிரி, உங்களுக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி, அப்படி பேராசையான விஷயங்கள் கூட நடக்கிற மாதிரி அவங்க பண்ணுவாங்க. உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அப்போ தான் நினைப்பீங்க, ஐயோ இவெல்லாம் அவன் சும்மா, அவெல்லாம் மனிதர்கள், இந்த கடவுள் தான் எனக்கு, அவர் தான் துணை, அவர் தான் என்னை இவங்களை இப்படி செய்ய வச்சிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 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 மிராக்கிளை உணர முடியும். அந்த கடவுளோட பவரை, அந்த சக்தியை உணர முடியும். அண்டு சூரியன் கிட்டத்தட்ட பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே நாலாம் இடத்துல இருக்காருங்க. ஆறாம் இடத்ததிபதி நாலாம் இடத்துல இருக்கிறப்ப கொஞ்சம் உடம்பு பார்த்துக்கங்க. சின்னதாக பிரச்சனை அது இதுனாலே டாக்டர்கிட்ட காட்டிக்கணும், ஆரம்பத்திலேயே சரி பண்ணிக்கணும். வருமுன் காப்போம் போல் சாப்பாடு விஷயம் மற்ற விஷயம் எல்லாத்துலேயும் கவனமாக இருந்துக்கணும். தொழில் வேலை ரீதியாகவும் விழிப்புணர்வோடு செயல்பட்டுருணும். முறிவு பிரிவு சிக்கல்கள் வராதபடியும், பெரிய அளவுக்கு கடன் பகை விரோதம் வராதபடியும் பார்த்துக்கணும். பெரிய ஓவர் அகலக்கால் வச்சு பெரிய அளவுக்கு கடனை வாங்கி அதை இதை செய்கிறேங்கிறதெல்லாம் இப்போதைக்கு வேண்டாம், சிக்கலாகும். அந்த ஏழில் உள்ள கேதுவும் அப்படி பயமுறுத்துவார், ஜாக்கிரதை. உங்கள் லக்னாதிபதியும் வலிமையற்று இருக்கார் மூணாம் இடத்துல, பாதி மறைவு ஸ்தானம். கோச்சார ரீதியாகவும் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பெரிய அளவுக்கு நன்மை பண்ண மாட்டார். அதனால் கொஞ்சம் கவனம் வேண்டும். இந்த செவ்வாய் பெரிய ப்ளஸ்ஸு, கிட்டத்தட்ட பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே ஆட்சியாக இருப்பது சூப்பருங்க. கிட்டத்தட்ட நான் முப்பது நாட்கள் முப்பத்தோரு நாட்கள் பலன் சொல்கிறேன்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூணு நாட்கள் அந்த கடவுள் அருள் இருக்கும். நல்ல ஜெப தியானம் பண்ணுவீங்க. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணாலும் அந்த சூப்பர் பவரை நினச்சி இல்லை இந்த உடம்பை கவனிக்கிறது மனசை கவ கவனிக்கிறதுன்னு பண்ணி நீங்கள் இல்லாமல் இருப்பீங்க. நீங்கள் இல்லாமல் அந்த அந்த பிரபஞ்ச நாயகனாக அந்த பிரபஞ்ச அந்த சூப்பர் பவராகவே மாறக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடைக்கும். மெடிடேட் பண்ணுறப்ப இருபத்தி மூணு நாட்களும் சூப்பராக இருக்குது. அவர் கிட்டத்தட்ட பதிமூணு ஏழு இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாலாம் இரண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடம் போவார். அது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. அப்போ நீங்கள் பிரயத்தனம் பண்ணணும். மெடிடேட்லாம் ஒழுங்காக பண்ண முடியாது, நீங்கள் பிரயத்தனம் பண்ணி பண்ணணும். அது கடைசியாக ஒரு ஏழு நாட்கள் தான். ஆட்சியாக இருக்கிற வரைக்கும் சூப்பராக இருக்கும், அவன் அருள் இருக்கும். பட் மூணாம் இடம் போகிற கடைசி ஏழு நாள் விடாமல் பண்ணிக்கணும். அப்போ தான் பெரிய அளவுக்கு நிம்மதி சந்தோஷம் கெடாதபடி நம்ம வந்து காப்பாற்றிக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.